SBI வங்கியின் சேவை பாதிப்பால் மக்கள் பரிதவிப்பு. மாறிவரும் உலக சூழ்நிலைகளுக்கேற்ப மக்களும் தங்கள் வாழ்க்கை முறையை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டுள்ளனர். அந்த வகையில் தற்போது கையில் பண புழக்கங்கள் குறைக்கப்பட்டு, டிஜிட்டல் முறையில் பண பரிமாற்றங்கள் நடைபெற்று வருகிறது. பெட்டி கடை முதல் பெரிய வணிக நிறுவனங்கள் வரை எல்லா இடங்களிலும் மக்கள் யூபிஐ சேவையை பயன்படுத்த ஆரம்பித்துவிட்டனர். அதன்படி இந்தியாவில் கடந்த நிதியாண்டில் 24.77 லட்சம் கோடி பேர் யூபிஐ சேவைக்கு மாறியுள்ளனர். இதனால் மக்கள் எளிதில் எங்கு சென்றாலும் QR கோடை ஸ்கேன் செய்து பணம் செலுத்தி வருகின்றனர். மேலும் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ யாருக்கு பணம் அனுப்ப வேண்டும் என்றாலும் ஜிபே, போன்பே, பேடிஎம் மூலமாக உடனடியாக அவர்கள் பணத்தை எளிய முறையில் அனுப்பி வருகின்றனர். இந்நிலையில் ஏப்ரல் 1ஆம் தேதியான நேற்று மக்கள் வழக்கம் போல் பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டனர். அப்போது SBI வங்கி சேவையில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக வாடிக்கையாளர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாக்கியுள்ளனர். அதாவது நேற்று SBI வாடிக்கையாளர்கள் யூபிஐ மூலம் பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டபோது பலரது வங்கிக் கணக்கிலிருந்து பணம் டெபிட் ஆகியுள்ளது. ஆனால் சம்பந்தப்பட்டவர்களின் வங்கிக் கணக்கிற்கு பணம் போய் சேரவில்லை. இதனால் மக்கள் பணத்தை பறிகொடுத்து எப்போது பணம் திரும்ப வரும் என ஏக்கத்தோடு காத்திருக்கின்றனர். குமரி மாவட்டத்திலும் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் மக்கள் சம்பந்தப்பட்ட வங்கிக்கு சென்று புகார் அளித்து வருகின்றனர்.